ஸ்ரீ கணேசாய நமக நாராயணம் அனைவருக்கும் நமஸ்காரம் புண்ணியமான வைசாக்க மாதம் நாளை மே ஒன்பது குருவாரத்தில் தொடங்குகிறது மே ஒன்பது வியாழக்கிழமை தொடங்கி ஜூன் ஆறு வரை உள்ளது இந்த வைசாக்க மாதம் இந்த மாதத்திற்கு மாதவ் மாதம்னு ஒரு பேர் உண்டு இதன் அதிதேவத்தை மதுசூதனன் இதுல விசேஷம்னா வைசாக ஸ்நானம் தான் மிக விசேஷமான தர்மமாக சொல்லப்படுறது இந்த மாதத்தில் சிலவற்றை முக்கியமாக செய்ய வேண்டும் அதன் பலனாக ஒருவர் பாபங்களில் இருந்து விடுபட முடியும் அவர்களுக்கு புண்ணிய லோகம் நிச்சயம் நிம்மதியாக நெடும் காலம் சௌபாகியத்துடன் இங்கேயும் வாழ்ந்து கடைசியில் பரம நடி கிடைக்கும் இதை விவரிப்பது வைசாக மகாத்மியம் இது ஸ்ரீ வேதவியாசரால் தொகுக்கப்பட்ட பதினெண்டு புராணங்களில் மிக பெரியது பழமையானது ஸ்ரீ ஸ்காந்தபுரம் அதில் ஸ்ரீ வைஷ்ணவ கண்டத்தில் ஏழாவது கண்டமாக உள்ளது இந்த வைசாக மகாத்மியம் இது இருபத்தி ஐந்து அத்தியாயங்களை கொண்டது இதை கேட்பது மகாபாகியம் புண்ணியம் செய்தோரை பதிவுக்குள்ள உங்களால் உணர முடியும் உண்டு சுக்ல பக்ஷ அக்ஷய திருப்தியு சொல்லப்படுது அக்ஷயம் என்றால் வளர்தல் அன்று செய்யும் செயல்கள் மேன்மேலும் வளரக்கூடியது அதனால் தான தர்மங்கள் செய்வது பன்மடங்கு அக்ஷயமாகி மிகுந்த பலன் தரும் இந்த வைசாக சுக்ல பஞ்சமியில் ஆச்சாரிய சங்கர பகவத் பாத தோன்றினார் சுக்ல சப்தமி கங்கோபத்தி அதாவது கங்கா சப்தமின்னு சொல்லப்படுறது சதுர்தஷி ஏகாதசின்னு எல்லா தினங்களுமே தான் சுக்ல சதுர்தசி சுவாதி நட்சத்திரத்துல தான் பிரகலாத வரதனான பகவான் நரசிம்மூர்த்தி அவதரித்த நரசிம்ம ஜெயந்தியும் வருகிறது இந்த மாசத்தோட மகிமே அம்பரீஷ சக்கரவர்த்தி நாரதரை பார்த்து கேட்பது போல அமைந்துள்ளது ஹே பிரமன் எல்லா மாதங்களின் மகத்துவத்தையும் நான் நீங்க சொல்லி கேட்டிருக்கேன் இந்த மாதங்கள் எல்லாம் வைசாக்கம் மிகவும் மிகவும் சிறப்பானது நீங்கள் சொன்ன அதோட மகாத்மியத்தை நீங்க எனக்கு விவரமா சொல்லணும் கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன் இந்த மாசம் எப்படி விஷ்ணுவுக்கு பிரியமானது மாதவனுக்கு பிடித்தமான இந்த மாதத்துல என்னென்ன தர்மங்கள் எல்லாம் செய்யணும் என்ன தானங்கள் செய்யணும் அதன் பலன் என்ன இது யாரை குறித்து இந்த பூஜை எல்லாம் செய்யணும் என்ன திரவியங்கள் எல்லாம் முக்கியமானதுன்னு நீங்க எனக்கு விவரமாக சொல்லணும் சொல்றார் அதற்கு தேவர்ஷி நாரதர் பரம பாகவதனான அம்பரீஷனுக்கு சொல்ற சாக்ஷாத் என்னோட பிதாவான பிரம்மா எனக்கு சொன்னார் அவர் மகாலட்சுமிக்கு பரமாத்மா சொன்னது வந்து கிடைத்தது இதன் பாரம்பரியம் நாரதர் அம்பரீஷருக்கு சொல்றார் ஸ்ரீதேவியான மகாலட்சுமிக்கு பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணன் என்ன தர்மங்கள்லாம் ஒன்னொன்னு விசேஷம் உண்டு கார்த்திகை மாசம் ரொம்ப சிரேஷ்டம் அதை பார்க்க மாஹ மாதம் அதை பார்க்க மாதவ மாசம்ன்ற இந்த வைசாக மாதம் மாசானாம் உத்தமம் ஏதாதுன்னு மாசங்களே அதிசிரேஷ்டமானது இந்த வைசாக்கம் என்னைக்குமே ஒரு அம்மானவள் எப்படி தன்னுடைய குழந்தைக்கு வேணுங்கிறதெல்லாம் நாம பண்ணக்கூடிய தானம் ஸ்நானம் இதெல்லாம் நமக்கு அம்மாவை போல இருந்து பெரும் பலனை தரக்கூடியது சர்வ பாப்பா விநாசம்னு சொல்றது ரொம்ப சுலபமானது எல்லாராலையும் செய்ய முடிந்தது இந்த மாசத்துல செய்ய வேண்டிய முக்கியமான தர்மம் வைசாக்க ஸ்நானம் மாக ஸ்நானம் பார்த்தோம் இல்லையா நமோ அப்பவானும் குளிர் இருக்கும் நடுக்கும் எழுந்திருக்கும் குளிக்கவும் யோசிப்போம் ஆனால் இந்த வைஷாக்கம் அப்படி இல்லை இது கோடை காலம் இப்போ கத்திரி வெயில் தான் நடக்கிறது எல்லோருக்குமே வேறு சீக்கிரம் எழுந்திருக்கணும் குளிக்கணும்னு தான் பார்ப்போம் இல்லையா இது பகவானுடைய பரீட்சா காலமா பகவான் நாம ஜீவதையெல்லாம் பண்றோமான்னு சொல்லி பார்ப்பாராம் ஒரு ஒரு வீட்டிற்குமே எழுந்தருளுவாராம் இப்ப இது பின்னாடி வர கதைகள்லாம் நம்ம தெரிந்து போம் யாருக்கு தாகமா இருக்கோ அவர்களுக்கு சாந்தி செய்யணும் அவர்களுக்கு நீரை கொடுக்கணும் யாருக்கு நிழல் வேணுமோ அவர்களுக்கு குடைய கொடுக்கணும் யாருக்கு வேர்வையா இருக்கிறதோ அவர்களுக்கு விசிறி கொடுக்கணும் விசிறி விடணுமா இதெல்லாம் இந்த மாதவ மாசத்துல செய்ய வேண்டிய பரம தர்மங்களா சொல்லப்படுறது ஜலதானம் சத்திர தானம் வஜன தானம் செய்யறதுல உண்டு இதற்கெல்லாம் மூலமான தானம் என்ன அப்படின்னா வைசாக ஸ்நானம் சூரியோதயத்துக்கு முன்னால் எழுந்து வைசாக ஸ்நானம் செய்யணும்னு சொல்றது அதனால் பகவான் லட்சுமி நாராயணன் மதுசூதனன் பரம பிரீத்தி அடைகிறாராம் எப்படி எல்லா ஜந்துக்களுக்கும் அன்னத்தினால சுற்றி அது போல இந்த வைசாக ஸ்நானம் னால இந்த மாதத்தின் பிரபுவான பகவான் மாதவருக்கு சுப்ரீத்தி உண்டாகிறதா யார் வைசாக ஸ்நானம் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறாரா சுவாமிக்கு ஆனந்தம் பரமானந்தம் பகவான் சந்தோஷப்பட்ட என்னாகும் அவரது கிருப்பா கட்டாட்சம் பகவான் லட்சுமி நாராயணருடைய திருக்கண் பார்வை ஜீவன் மேல படுறதா அந்த கணத்திலேயே அவருடைய பாவங்களிலிருந்து அவர் விடுபடுவார் அவர்களுக்கு புண்ணியலோக்கம் நிச்சயம் நிம்மதியாக நெடும் காலம் இங்கேயும் வாழ்ந்து கடைசியில் பரவநடையும் கிடைக்கும் சூரியன் வைசாக்கம் இந்த சித்திரை மாதத்திலேயே யார் ஒருவர் இந்த மேஷத்தில் சூரியன் இருக்கிற போதே இந்த வைசாக ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்கள் மகா பாபம் செய்திருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக விடுபடுவார்கள் அவருக்கு விஷ்ணு சாயுஜ்யம் உண்டு சாயுஜியம்னா பிறவாமை அதனாலும் ஒரே ஒரு முறை இந்த வைசாக்க ஸ்நானம் செய்தால் பல அஸ்வமேதம் செய்த புண்ணியம் கிடைக்குமா அடிக்கு அடி அயுதம் செய்த புண்ணியம் கிடைக்குமாம் அயுதம்னா பத்தாயிரம் நூறு அஸ்வமேதம் செய்தாலே இந்திர பதவி வந்துவிடும் அயுதம்னா ஒரு அடி வச்சு ஒரு அடி ஒவ்வொரு தீர்த்தத்திலையும் வைசாக ஸ்நானம் செய்வது ரொம்ப சிரேஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது அவ்வளோ பலாபலன் கிடைக்கும் சரி ஸ்நானம் செய்யணும்னா அதற்கு என்னென்ன மந்திரங்கள் இருக்கு அழகான பிரார்த்தனையும் அர்க்க மந்திரமும் சொல்லப்பட்டிருக்கு காலையில் எழுந்து இதை ஆண் பெண் என அனைவருமே சொல்ல வேண்டும் இதை சொல்லி பகவானிடம் விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டும் வைஷாக்க ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய பிரார்த்தனை மந்திரம் வைஷாக்க ஸ்நான பிரார்த்தனா வைஷாக்கம் சகலம் மாசம் மேஷ சங்கிரமணே ரவேகி பிரியமஸ்நாசி பிரியதா மதுசூதனஹ மதுஹந்து பிரசாதேன பிராமணாணாம் அனுகிரகாத் நிர்விக்னம் அஸ்து மே புண்ணியம் வைஷாக்க ஸ்நான न्वहम् माधवे मेषगे बाणौ मुरारे मधुसूदन प्रातः मेनाथ फलदो भवपापहन् पापहन् मधुसूदन देवेश वैशाखे मेषगे रवौ प्रातः करिष्यामि निर्विघ्नं कुरु माधव இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வைசாக்க மாதம் அவ்வளவு மாசங்கள்லயும் சிரேஷ்டமான ஒன்று புண்ணியமானது மேஷத்தில் இருக்கும் போது நான் இந்த பிராத்த காலத்துல ஸ்நானம் செய்கிறேன் இதனால மதுசூதனன் அடையட்டும் எல்லாமே பகவானுக்காக செய்வது நமக்காக செய்யறது இல்ல பரந்தாமனுக்கு இது மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கறதுனால நிச்சயம் நமக்கு பலன் உண்டு இதுல சந்தேகமே இல்ல இதுவே வைசாக தர்மமாக சொல்லப்படுது மதுசூதனின் அனுகிரகத்தாலே தடையும் இல்லாமல் இந்த வைசாக புண்ணியம் எனக்கு கிடைக்கட்டும் இந்த பிரார்த்தனை மாதவ மாதம் மேஷத்தில் சூரியன் ஸ்நானம் செய்கிறேன் எனக்கு பலன் கொடுத்த பாவங்களை அழிப்பாயாக இந்த என்னுடைய வைசாக ஸ்நானம் எந்த விக்னமும் இல்லாமல் நடந்தேற அனுகிரகம் செய்ய வேண்டும் விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டும் அடுத்தது அர்க்க பிரதானம் இந்த மாதத்துக்கு நாயகன் மதுசூதனன் மந்திரம் பார்க்கலாம் வைஷாக்கே மேஷகே பானவ் பிராத்தியம் தேகம் பிரதாசியா நக இதம் இதுலயும் திரும்பவும் வைஷாக்கே மேஷகை வருது அர்க்யம் கொடுக்கறதுன்றது நீரை நம்மோட இரு கைகளிலும் எடுத்து பகவானுடைய ஹஸ்தத்துல சமர்ப்பணம் செய்யறதே அர்க்யம் இதை கிழக்கு நோக்கி கொடுக்க வேண்டும் பின் கங்கை போன்ற எல்லா தீர்த்த தங்களையும் கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும் கங்கா தியாசரித சர்வா தீர்த்தா நிஜ பிரிதமயாதத்தம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா கங்காதி தீர்த்தங்கள் புண்ணிய நதிகள் குளங்கள் எல்லாம் என்னவெல்லாம் தீர்த்தங்கள் உண்டோ அவை அனைத்தும் என்னால் கொடுக்கப்பட்ட இந்த அர்க்யத்தை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் சப்த கங்கைன்றது ஜானவி எனும் பாகீரதி கௌதமி கங்கை எனும் கோதாவரி காளிந்தி எனும் யமுனா சரஸ்வதி நதி காவிரி

La do இது என்ன சொல்றது ரிஷபன் தர்மஸ்வரூபமாக எம தர்மராஜா இருக்கிறார் பாவிகளை அவர் சிக்ஷிக்கிறார் எல்லோரையும் அடக்குகிறார் அதே சமயத்தில் சம தர்ஷனம் அதாவது ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் சமமாக பாவிப்பவர் அப்பேற்பட்ட ஹே தர்மராஜா உமக்கு நான் இந்த நீரை தருகிறேன் என்னால் கொடுக்கப்பட்ட இந்த அர்க்கியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மாத தர்மமாக என்ன பலன் கொடுக்க வேண்டுமோ அந்த பலனை எனக்கு கொடுக்க வேண்டும் இதுதான் இந்த வைசாக்க ஸ்நான பிரார்த்தனை இதற்கு நிறைய கதைகள் இருக்கு நாம் ஜலதானம் குடைது எல்லாம் பார்த்தோம் இது ஏன் கொடுக்கணும் அதனால என்ன பலன் பித் பானக தானம் கொடுப்போம் அதுவும் விசேஷமா சொல்லப்படுறது பாய் படுக்கை காலனி வெள்ளரி மாம்பழம் இப்படி நிறைய தானங்கள் விசேஷமாக சொல்லப்படுது அதன் மகிமை பற்றியும் இந்த மகாத்மியம் சொல்றது அதை நாம் தொடர் பதிவுகள்ல விசேஷ கதைகளோடு தெரிந்து கொள்ளலாம் இதை கேட்பதை மகாபாகியம் புண்ணியம் செய்தாரால் மட்டும்தான் இதை கேட்க முடியும்னு சொல்லப்படுறது அதனால் இதை கேட்டு பயனடைந்தோர் இதை பகிர்ந்து पुण्यपालनयम् पेरलाम् स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महे महेशा गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं लोकाः समस्ता सुखिनो भवन्तु